அன்னைக்கு ராத்திரி மன்னருடைய கனவுல முருகப்பெருமான் தோன்றுறாரு. என்னை திருச்செந்தூருக்கு எடுத்து செல்லும்படியாக நானே கட்டளையிட்டேன், என்னை பார்க்க வேண்டும் என்றால் திருச்செந்தூருக்கு வான்னு சொல்லிட்டு மறைஞ்சு போறாரு. மன்னரும் உண்மையை அறிந்து சாந்தமாகிறாரு. திருச்செந்தூருக்கு முருகப்பெருமான் விக்கிரகத்தோட போயிட்டு இருந்த பிராமணர்கள் ராத்திரி காட்டு வழியில தங்குறாங்க. காலையில எழுந்து பக்கத்துல இருக்கக்கூடிய கடற்கரையிலிருந்து நீர் எடுத்துட்டு வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து நிவேதனம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நிவேதனத்துக்கு எந்தவித உணவுப் பொருளுமே அவங்களுக்கு பக்கத்துல கிடைக்கல. அப்போ ஒரு குடில்ல வயதான பெண்மணி புளிச்ச மாவுல செஞ்ச ஒரு தோசையையும் பயிர்ல செஞ்ச கஞ்சியையும் தனக்கு சாப்பிடறதுக்காக சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து அந்த உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வந்து முருகப்பெருமானுக்கு நிவேதனமா கொடுக்குறாங்க. திருச்செந்தூருக்கு எடுத்துட்டு வந்து முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்யறாங்க. அப்ப அந்த விக்கிரகத்தை பார்த்து அனைவருமே திகைத்து போறாங்க. ஏன்னா அந்த விக்கிரகத்துடைய முகத்துல சின்ன சின்னதா அம்மை வார்த்திருக்கு. அதை பார்த்த பிராமணர்களுக்கு புரிய வருது, தாங்கள் சொன்ன பொய்யை முருகப்பெருமான் தங்களுக்காக உண்மையாக்கி இருக்காருன்னு கண்ணீரோட முருகப்பெருமானை வணங்குறாங்க. இன்னைக்குமே திருச்செந்தூர்ல முருகப்பெருமானுக்கு புளித்த மாவுல செய்யப்பட்ட தோசையும் பயிர் கஞ்சியும் தான் நிவேதனமா வழங்கிட்டு வராங்க.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.